Dinamalar Anmeegam YouTube நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய wellnessguruji அன்பான வணக்கங்கள். ஆன்மீகமும் ஆரோக்கியமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. பொதுவாக உணவு, இந்த உணவுன்னு வரும்போது 4 கேள்விகள் நம் மனதில் வரும். உணவை எப்படி சாப்பிடணும், ஏன் காக்காக்கு சாப்பிட வைக்கிறோம், ஏன் படையல் போடுறோம், எதற்காக, எப்படி சாப்பிட்டால் இதெல்லாம் ஆரோக்கியத்தை கொடுக்கும். முதல்ல ஏன் படையல் போடுறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஒரு முனிவர் ஒருத்தர் இருக்கார். அவரோட சிஷ்யன் அவர் பூஜை செய்யும் போது அந்த படையல் நிறைய பழங்கள்லாம் வச்சு இறைவனை துதிச்சிட்டு அப்போ சாப்பிடணும் அப்படிங்கிற பழக்கத்தை சொல்லி கொடுக்கும்போது அந்த சிஷ்யன் கேட்குறாரு அந்த ரிஷிக்கிட்ட, சாமி தான் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்தாங்க, எதுக்கு அதுக்கு படையலாக போட்டு நம்ம சாப்பிட்றோம்? அதே போல் எந்த சாமியும் படையலில் இருக்கிறத எடுத்து சாப்பிட்றது கிடையாது, அப்போ அதை அவங்களுக்கு கொடுக்காம நேரடியாக நம்மளே சாப்பிட்டா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாரு. அப்போ அந்த குரு சொல்றாரு, நன்றி உணர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் மனித இனத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து கொண்டே இருக்கு. நீங்க என்ன சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது, இதோட மருத்துவ குணம் என்னங்கிறது நமக்கு சொல்லி கொடுத்த இறைவன், அந்த உணவாக நமக்கு இன்றைக்கு படி அளந்து கொண்டிருக்கக்கூடிய இறைவன், அவருக்கு நம்ம கொடுத்து சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் இத்தனையும் எனக்கு கொடுத்த இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் படையல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நம்ம வச்சிருக்கோம். இப்ப ஏன் படையல் போட்டு சாப்பிட்றோம்? ஏன்னா இறைவனுக்கு நன்றி சொல்வதற்காக. அந்த கிராட்டிடியூட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இன்றைக்கு ரொம்ப பலமானது. இன்னைக்கு சக்கரை நோயை குணப்படுத்த, புற்றுநோயை குணப்படுத்த என்ன வேணும்னு கேட்டால் நன்றி உணர்வு வேணும், மகிழ்ச்சி உணர்வு வேணும்னு சொல்லி சயின்டிஃபிக் ரிசர்ச்சர்ஸ் சொல்லுது. அப்ப தினசரி நாம் உண்ணக்கூடிய உணவை சாப்பிடுவதற்கு முன்பு இறைவனுக்கு நன்றி சொல்லி சாப்பிடணுமா வேண்டாமா? யோசிச்சு பாருங்க. நம்ம யாருமே அதை செய்யறது கிடையாது. அதனாலதான் சாப்பிடக்கூடிய உணவு அமிர்தமாக இருந்தாலும் கூட அது அமிர்தமாக இருப்பது கிடையாது, விஷமாக மாறிவிடுகிறது. இது நம்ம கவனத்தோட ரொம்ப பார்க்கணும் இல்லைங்களா? ரெண்டாவது கேள்வி வருது, நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி எதற்கு காக்காக்கு சாப்பாடு வைக்கணும், ஏன் உயிரினங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, நம்முடைய பாரத கலாச்சாரம் அப்படிங்கிறது வெறும் மனிதனை சார்ந்து இருப்பது கிடையாது. ஒரு மனிதன் சுற்றி இருக்கக்கூடிய தாவரங்கள், தாவரத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய விலங்குகள்னு சொல்லி நம்ம எல்லாத்தையும் நல்லா வச்சிருந்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியுங்கிற ஒரு அழகான ஒரு வாழ்வியல் முறையை கொண்டது தான் நம்முடைய இந்திய முறைன்னே நம்ம சொல்லலாம்.
இப்போ வந்து சங்கிலி தொடர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு சயின்ஸ் சொல்லுது. அதாவது என்ன சொல்லுதுன்னா, இன்றைக்கு வந்து ஒரு பாம்பு இருக்குது அப்படின்னா அந்த பாம்புக்கு உணவாக எலி தேவை. அப்போ அந்த எலி இருக்குது அப்படின்னா அந்த எலிக்கு உணவாக இருக்கக்கூடிய சிறு சிறு உயிர்கள் தேவை. அப்போ அந்த உயிர்கள் இருக்குன்னா அந்த இடத்துல உங்களுக்கு தாவரங்களுடைய மிகுதி தேவை. அப்போ தாவரங்கள் இருக்குது அப்படின்னா அந்த தாவரங்களிலிருந்து பழங்கள் விதைகளை கொண்டு செல்வதற்கு பறவைகள் தேவை. இவையெல்லாம் இருக்கு அப்படின்னா இந்த மனிதன் இந்த சங்கிலி தொடர்ல ஒரு பகுதியாகத்தான் நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்றோம், நம்ம மட்டும் அரிசியை விளை வச்சுக்கிறோம், நம்ம மட்டும் அந்த அரிசியை போட்டு சாப்பிட்றோம் அப்படின்னா பறவைகளும் மற்றவைகளும் என்ன ஆகும்? ஒருவேளை நீங்க யோசிச்சு பாருங்களேன், பாம்பே நம்ம உலகத்துல இல்லாம போச்சு, என்ன ஆகும்? எலிகள் பெருகி நம்ம வாழ முடியாத நிலை ஏற்படும். சரி, எலியே இல்லாம போச்சு, நம்மளால என்ன ஆகும்? பாம்புகள் வேறு உணவுகளை தேட ஆரம்பிக்கும் போது நம்ம கூட அதுக்கு இரையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த சங்கிலி தொடரை மனிதன் என்றுமே மறக்க கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம கலாச்சாரத்துல நாம் உண்ணுவதற்கு முன்பு பறவைகளுக்கும் மற்றதுக்கும் அன்னம் கொடுத்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்திருக்கிறோம். நம்முடைய இந்து தர்மத்துல ரொம்ப முக்கியமா நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன, இந்த பிறவியில் மனிதனாக நாம் பிறந்தாலும் கூட அடுத்த பிறவியில் என்னவா பிறப்போம்னு நமக்கு தெரியாது. அதற்கு முன்னாடி பிறவியில நம்ம என்னவா இருந்தோம்னு நமக்கு தெரியாது. அப்ப தொடர்ந்து வரக்கூடிய ஜென்மாந்திரமாக வரக்கூடிய பிறவிகள் அனைத்தும் நல்ல விஷயம் நடக்க வேண்டும்ங்கிற ஒரு கர்ம வினை பாசிட்டிவா இருக்கிறதுக்காகத்தான் நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி காக்காய்க்கு சோறு வைப்பது, நாய்க்கு சோறு வைப்பது, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகளோ மாடோ ஆடோ கோழியோ எது இருந்தாலுமே இதுவரையிலும் நீங்க சாப்பாடு போடலனா கூட தயவு செய்து இனிமேல உணவை கொடுத்துட்டு சாப்பிடுங்க. நம்ம சாப்பிட்ற நேரத்துல நம்மை சுற்றி இருப்பவர்கள் பட்டினியாக இருக்கார்கள் அப்படின்னா அந்த பட்டினிங்கிற ஒரு உணர்வு அவங்க மனதில் ஏற்படுகின்ற ஒரு எதிர்மறை எண்ணம் நம்மளுடைய ஆரோக்கியத்தை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். நான் வந்து நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர் ஒருத்தர் வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த வீட்டில் அந்த வேலைக்காரங்கிட்ட நான் பேசிட்டு இருக்கும்போது அவங்க ரொம்ப அழகாக சொன்னாங்க, ஐயா வந்து 8 மணிக்கு தான் சாப்பிடுவார், ஆனால் எங்களோட டின்னர் டைம் 6:45 to 7:15. ஏன்பா அப்படின்னு கேட்டேன். இந்த ஹவுஸில் பாலிசியே முதலாளி சாப்பிட்றதுக்கு முன்னாடி தொழிலாளி சாப்பிட்ருக்கணும். ஒருவேளை அவங்க சாப்பிடல, அவங்களுக்கு உணவு கிடைக்கலன்னா கிச்சனோட சூப்பர்வைசருக்கு அன்னைக்கே வேலை போயிடும் அப்படின்னாரு. எவ்வளவு அழகான ஒரு கொள்கை பாருங்க. நம்மெல்லாம் வீட்டில் ஒரு குடும்ப தலைவன் இருக்கும், ஒரு அப்பா இருக்காங்க, ஒரு அம்மா இருக்காங்கன்னா என்ன பண்ணுவோம்? முதல்ல நம்ம தான் சாப்பிடுவோம். நம்மோட அப்பா அம்மா இருக்காங்களா, நம்ம குழந்தைகள் இருக்காங்கன்னு கூட நம்ம நிறைய பேர் பார்க்கறது இல்லை. ஆனால் நம்மை சார்ந்து இருப்பவர்கள் முதல்ல நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியுங்கிற எண்ணத்தை விதைப்பதற்காகத்தான் நம்ம இந்த உணவுகளை கொண்டு காக்கைக்கும் குருவிக்கும் நாய்க்கும் பூனைக்கும் முதல்ல உணவு கொடுத்து கடைசியாக நம்ம சாப்பிடணும். இது தர்மார்த்தமாக ஒரு வாழ்க்கை வாழறோம் அப்படின்னா இதை செய்தால்தான் நமக்கு நிறைய நோய்கள் ஏற்படாது.
அதே போல சில பரிகார புத்தகங்கள்லாம் நம்ம பார்க்கிறோம், சித்தர்கள் எழுதிய புத்தகங்கள்லாம் பார்க்கிறோம். எப்படி காக்கைக்கு சாப்பாடு வைப்பதோ, எறும்பு புத்துக்கு மண்ணில் இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்க உணவை போடுறதும், எவ்வாறு அந்த உயிரினங்கள் அந்த உணவை சாப்பிடுகிறதோ அது போல நம்மளுடைய பாப கணக்குகள் குறையும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பிரிச்சுவலான விஷயங்கள் கூட ஆச்சரியப்பட வைக்குது. ஒருத்தர் வந்து ரொம்ப அழகாக என்கிட்ட சொன்னார், ஒரு சித்தர் அவர் சொன்னார், தம்பி நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 10,000 பேருக்கு சாப்பாடு போட்டால் தான் தம்பி இந்த பாவம்லாம் உங்களை விட்டு போகும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஏங்க நான் எப்படிங்க 10,000 பேருக்கு சாப்பாடு போடுறது அப்படின்னாரு. அவர் திரும்பவும் அவரோட சென்டென்ஸை கரெக்ட் பண்ணார். 10,000 உயிருக்கு நீங்கள் சாப்பாடு போடணும். எப்படி பண்ணணும்னு கேட்கும்போது, ஒரு கைப்பிடி சர்க்கரை எடுத்து உங்கள் வீடு பக்கத்தில் எறும்பு புத்து எங்கே இருக்கோ அங்கே போடுங்க. இறைவன் நீங்கள் மனிதனுக்கு சாப்பாடு போட்டீங்களா, காக்காவுக்கு சாப்பாடு போட்டீங்களா, குரங்குக்கு போட்டீங்களா கேட்கறது இல்லை, உயிருக்கு போட்டீங்களான்னு தான் கேட்குறாரு. அப்போ பாபக்கணக்குகள் குறையணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது annadanam செய்யணும் அப்படிங்கிறது தான் விதி. இந்த மனிதன் செய்யக்கூடிய மிகப்பெரிய புண்ணியங்கள்ல ஒன்று எதுன்னா annadanam. அதனால தான் கோவில்களில் இன்றைக்கும் அன்றைக்கும் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு கல்வெட்டுகளில் பார்க்கும்போது கூட சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா அன்னதானங்கள் தான். ஸோ இன்றைக்கு மிகப்பெரிய annadanam மனிதனுக்கு மனிதன் கொடுப்பதை விட நம்மை விட கொஞ்சம் கீழே இருக்கக்கூடிய உயிரினங்கள், சின்ன சின்ன உயிரினங்களுக்கு அந்த உணவை கொடுத்து அந்த புண்ணியத்தை நம்ம எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சாப்பிடும்போது எந்த திசை பார்த்து சாப்பிடணும்? பொதுவாக கார்மிகமாக பார்க்கும்போது சில திசைகளில் சாப்பிடலாம், சிலது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லப்பட்டாலும் கூட எந்த திசையிலும் பார்த்து சாப்பிடலாம் அப்படிங்கிறது தான் தர்மசாஸ்திரம். வடக்கு பார்த்து சாப்பிடாதீங்க, தெற்க பார்த்து சாப்பிடாதீங்க, மேற்கு பார்த்து சாப்பிடாதீங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய 4 திசைகளும், ஏன் 8 திசைகளும் நம்முடைய ஆரோக்கியத்திற்காகத்தான். ஆனால் நம்ம வந்து சில வகையான பூஜைகளையும் புனஸ்காரங்களையும் நாம் செய்யும் போது, சில வகையான தாந்திரிக முயற்சிகளை செய்யும் போது அந்த முயற்சிகள் பெரியதாக மாறுவதற்கு நாம் சில நேரங்களில் திசைகளுடைய உதவியை நாம் எடுத்துக்கொள்கிறோம். அதன் பிறகுதான் நமக்கு இது செய்யலாம், இது தப்பு, இது சரிங்கிறது கிடையாது. இன்னைக்கெல்லாம் வந்து இறைவனுடைய அனுகிரகத்தால தான் நமக்கு 3 வேளை சோறே கிடைக்குது. அந்த சோறை சாப்பிட்றதுக்கு இந்த பக்கம் நல்லது அந்த பக்கம் கெட்டதுன்னு இல்லை, எந்த திசையிலும் தாராளமாக நாம் சாப்பிடலாம். தர்மசாஸ்திரம் சொல்றது இது, இதுதான் உண்மையும் கூட. அதே போல உணவை எப்படி சாப்பிடணும்? உணவை காலை உணவை பெரிய அரசு மாதிரி சாப்பிடணுமா? ஒரு கிங் மாதிரி காலை உணவு இருக்கணுமா? மதிய உணவை காலை உணவுல பாதி சாப்பிடணுமா? ராத்திரி உணவு மதிய உணவுலேயே பாதி சாப்பிடணுமா? அதாவது ஒரு பெரிய ட்ரையாங்கிள் நீங்க பார்த்தீங்கன்னா மேலே பெருசு, கீழே பாதி, கீழே இன்னும் பாதி. இப்படி பண்ணால் என்ன ஆகும்? உங்களோட தோள்பட்டை பெருசாக இருக்கும், உங்கள் வயிறு சின்னதாக இருக்கும். இப்போல்லாம் நம்ம அப்படியே தலைக்கீழ மாற்றிட்டோம். காலை உணவே சாப்பிட்றதில்ல, மத்தியானம் கொஞ்சம் லஞ்ச் ஹெவி, டின்னர் ஹெவி. அதனால தான் பார்த்தீங்கன்னா கழுத்து சின்னதாகிடுச்சு, தொப்பை பெருசாகிடுச்சு. ஸோ நம்ம தலைகீழ சாப்பிடணும். அதே போல் உணவை எப்படி சாப்பிடணுமா? மென்று சாப்பிடணுமா? எப்படி மென்று சாப்பிடணுமா? ஒரு வாய் உணவை நீங்கள் போட்டிங்கன்னா 7 முறை மென்று சாப்பிடணுமா? உமிழ்நீர் தான் நம்ம சாப்பிடும்போது சாப்பிடணுமே தவிர நம்ம சாப்பிடும்போது தண்ணீர் குடிக்கவே கூடாது அப்படிங்கிறது தர்மசாஸ்திரம். அப்போ இதெல்லாம் நம்ம செய்யாமல் இருக்கோம்னா நம்ம ஆரோக்கியம் மேம்படும். இந்த திசையில சாப்பிட்டா நல்லது, இப்படி சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்றதெல்லாம் ஸ்பிரிச்சுவல் ரீசன் ஒரு பகுதி இருந்தாலும் கூட இங்கே எல்லா இடத்துலையும் அடியை நம்ம போய் பார்த்தோம்னா நம்முடைய ஆரோக்கியம் தான் அடிப்படையாக இருக்கும். ஸோ ஆரோக்கியத்தை பலப்படுத்த இந்த வழிமுறைகளை பின்பற்றலாம் அப்படிங்கிறது தான் தர்மசாஸ்திரத்துடைய அந்த விளக்கங்கள். இன்னைக்கு நம்ம எப்படி சாப்பிடணும், ஏன் சாப்பிடணும், நம்முடைய முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, நம்ம வீட்டில் பாட்டி தாத்தாக்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கூட உட்கார்ந்து அந்த காலத்தில் அவங்க என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றாங்க அப்படின்றத கேட்டு இன்றைய தலைமுறைக்கு, குறிப்பாக இந்த ஜென்சி ஜென் ஆல்ஃபான்னு சொல்லக்கூடிய தருதலைகள் நிறைய இருக்கு பாருங்க, இவங்க எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும். அப்பதான் அடுத்த தலைமுறை நன்றாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellnessguruji. நன்றி, வணக்கம்.